இதுதான் திருமலை, இதுதான் புன்னை பாலா, இதுதான் திருவேங்கடம். புலன் விசாரணை என்பது ரகசியமாக்கப்பட்டதல்லவா? நான் கேட்குறேன், இதை காட்ட வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு என்ன இருக்குது? 8 பேரை வந்து முதல்ல கைது பண்ணிட்டோம்னாங்க, இல்லை அவங்களே சரண்டர் ஆயிட்டோம்னு சொன்னாங்க. இதுவே முரண்பாடாக இருக்குது. ஸ்டார் ஹோட்டலில் தங்குறது, சொகுசு அறைகளில் தங்குறது, பெண்களையே அழைத்து வந்து உல்லாசமாக இருப்பது, நண்பர்களுக்கு மது விருந்து கொடுப்பது, அவன் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கிறான் என்று காவல்துறை தான் சொல்லுது, நம்ம சொல்லலை. ராஜசேகரை இந்த armstrong கொலை வழக்கிலே விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா பெரிய பணக்காரன் 5000 கோடி கொள்ளையடிச்சு வச்சுக்கிறான், 1000 கோடியை வந்து அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக பாரதிய ஜனதாவை சார்ந்த அந்த திருவேங்கடத்தை encounter செய்யப்பட்ட இடத்துல வந்து அருவாள் கைப்பற்றப்பட்டதாக சொன்னாங்க. துப்பாக்கியை காட்டினவங்க அருவாளை ஏன் காட்டலை? நீங்கள் 50,000க்கு மேலே பரிமாற்றமே நடக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க. 50 லட்ச ரூபாய் எப்படி பரிமாற்றம் நடந்துச்சு வங்கியில்? திருவேங்கடத்தை encounter செஞ்சீங்க, அடுத்து யாரை encounter பண்ண போறீங்க? அண்ணன் armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு 4வது நாளில் துரைசாமியை encounter பண்ண வேண்டிய அவசியம் இப்போ என்ன இருக்குது? திருவேங்கடம் encounter நம்ம பார்க்குறோம். இது திட்டமிட்டு காவல்துறை நடத்திய மிகப்பெரிய நாடகம். விசாரணையில் திருவேங்கடமும் துரைசாமியும் ஏதோ ஒரு வகையில் லிங்காயிருக்கிறார்கள். அண்ணன் உயிரை எடுப்பதற்கு 50 லட்சம் போதாது என்பது கொலையாளிகளுக்கே நன்றாக தெரியும். எனக்கு தெரிஞ்சு நான் 50 கோடி ரூபாய் பேரம் பேசியிருப்பார்கள் என்கிற சந்தேகம் எனக்கு இருக்கிறது. கொலையாளிகள் வந்த விதம், கொலையாளிகள் வெட்டிய விதம் என்பதை வந்து வீடியோவாக வெளியிடுறாங்க. ஓங்கி ஓங்கி வெட்டுறாங்க. யாரை வெட்டுகிறார்கள் என்பதையே காட்டல. யாரை வெட்டுறாங்க? இவர்கள் வந்து இப்போ இதுதான் திருமலை, இதுதான் புன்னை பாலா, இதுதான் திருவேங்கடம் என்றெல்லாம் அவர்கள் வந்து ஒரு காட்சிகளை மக்களிடத்திலே நான் கேட்குறேன், இதை காட்ட வேண்டிய அவசியம் காவல்துறைக்கு என்ன இருக்குது? ஏன் மக்கள்கிட்ட காட்டணும்? புலன் விசாரணை என்பது ரகசியமாக்கப்பட்டதல்லவா? இதை நீங்கள் நீதிமன்றத்தில் இல்லை சொல்லணும். அப்போ நீங்கள் இதை இந்த திருவேங்கடத்தை encounter பண்ண அடுத்த சில நொடிகள்லேயே இது போன்ற வீடியோக்களை நீங்கள் வந்து வெளியிட்டு மக்களை மடைமாற்றம் செய்கிற, திசை திருப்புகிற வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நியாயப்படுத்துறாங்களாண்ணே?
நிச்சயமாக காவல்துறை வந்து இந்த விடயத்தில் வந்து குறிப்பிட்ட காவல்துறையை நான் சொல்லுகிறது, இப்போ காவல்துறையில் புனிதமானவர்கள் இருக்கிறார்கள். நம்ம அவர்களெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. எத்தனையோ புனிதர்கள் அந்த காவல்துறையில் பணி செய்கிறார்கள். ஆனால் திட்டமிட்டு அரசனுடைய கைப்பாவையாக சில அதிகாரிகள் மாறி போகிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது அரசுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே இது போன்ற விசாரணைகளை இவர்கள் தொடங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ திருவேங்கடம் வந்து எங்கே தப்பிச்சார்? ஆவடிக்கும் பக்கத்தில் தப்பிச்சோன்னு சொல்கிறாங்க. 12 கல் தொலைவுக்கு அப்பால் போய் ஒரு கூடாரத்தில் பிடிச்சோன்னு சொல்கிறாங்க. சரி, 5:30 மணிக்கு தப்பிச்சாரா, 7 மணிக்கு சுட்டு கொண்டோம்னு சொன்னீங்க. 1.5 மணி நேரத்தில் நீங்கள் அங்கே போயிருக்க முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒன்று, யாருமே பார்க்கலையா? இவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு மனிதன். இது இன்னொன்று எல்லாம் அதாவது சாதாரணமாக நான் சொல்கிறேன், கோயம்பேட்டில் வந்து ஒரு பெண் காவலரை வந்து 2 தம்பிகள், கல்லூரி படிக்கிற தம்பிகள். அந்த அம்மா ஏதோ கேட்குது, இவங்களும் ஏதோ கேட்குறாங்க, 2 பேருக்கும் வாக்குவாதம் ஆயிடுது. உடனே அந்த அம்மா வந்து என்ன செய்யுதுன்னா இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பசங்க வந்து என்னை வம்பிழுத்துட்டானுங்க, கேவலமாக பேசிட்டாங்க அப்படின்னு. உடனடியாக இன்ஸ்பெக்டர் வந்து கோயம்பேடு இன்ஸ்பெக்டர் என்ன செய்கிறாரு, அவங்க 2 பேரையும் தூக்குங்கன்னு சொல்லி வீட்டில் போய் தூக்கிட்டு வராங்க. படிக்கிற பசங்களை கைது பண்ணும்போது நான் போயிருந்தேன். அப்போ அந்த படிக்கிற பசங்க திட்டினம் என்பதற்காகவே கைவிலங்கு போட்டு நீதியரசர்கிட்ட கொண்டு போனாங்க. இவ்வளவு பெரிய பாதக படுகொலையை செய்து கொண்டிருக்கிற திருவேங்கடத்தை எப்படி கைவிலங்கு இல்லாமல் அழைத்து சென்றார்கள்? ஒரு கல்லூரி மாணவர்களுக்கே நீங்கள் கைவிலங்கு போடுகிற நீங்கள் இவ்வளோ பெரிய கொலையை செய்த திருவேங்கடத்திற்கு ஏன் வந்து கைவிலங்கு போடவில்லை? கைவிலங்கு போடுவதே மனித உரிமை மீறல் என்பதை நாம் சொல்லுகிறோம். ஆனால் இது போன்ற கொடுமையான கொலைகளை செய்கிறவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக அழைத்து சென்றிருக்க வேண்டும், துப்பாக்கி ஏந்திய காவல்துறை அழைத்து செல்ல வேண்டும். சரி, 3 மணிக்கு போய் அழைத்து செல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? கூட்டம் கூடும், மக்கள் பார்த்துருவாங்க அப்படின்னு நீங்கள் கருதுனீங்கன்னா அதற்குரிய நடவடிக்கை ஏன் பகலில் வந்து நீங்கள் செய்யலாமே, பகலில் கூட்டிகிட்டு போய் விசாரணை செய்யலாமே. நீங்கள் அந்த கூடாரத்தை காட்டுறீங்க, அந்த கூடாரத்துக்குள்ள ஒரு துப்பாக்கி கடந்ததாக காட்டுறீங்க. ஆனால் துப்பாக்கி இருந்ததாக ஏன் விசாரணையில் முதல்ல சொல்லலை? கையெறி குண்டுகள் 4-5 இருந்துச்சுன்னு சொல்லிங்க, 2 குண்டு எடுத்துகிட்டு வந்தோம்னு ஆரம்ப ஸ்டேஜில் நீங்கள் சொன்னீங்க. இப்போ இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. என்னென்னா 8 பேரை வந்து முதல்ல கைது பண்ணிட்டோம்னாங்க, இல்லை அவங்களே சரண்டர் ஆகிட்டோம்னு சொன்னாங்க. இதுவே முரண்பாடாக இருக்கிறது. அடுத்து ஏற்கனவே இருந்த அந்த காவல்துறை கமிஷனர், சென்னை கமிஷனர் என்ன சொன்னார் வந்துன்னா, இது வந்து அரசியல் படுகொலை இல்லை, இது வந்து போட்டிகளுக்குள் நடந்த படுகொலை என்று வழக்கை திசை திருப்புவதற்கு மடைமாற்றம் செய்வதற்கான ஒரு அறிக்கை. நான் எடுத்துக்காட்டு நான் சொல்கிறேனே, ராஜீவ்காந்தி படுகொலையில் அன்றைக்கு இருந்த உள்துறை அமைச்சர் சுப்பிரமணிய சுவாமி அடுத்த 10 நிமிடங்களில் 10:23க்கு அவர் இறக்குறாரு. 10:34க்கு வந்து உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு, இந்த கொலையை விடுதலை புலிகள் தான் கொன்றார்கள் அப்படின்னு. பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே எப்படி வந்து ஒரு உள்துறை அமைச்சர் அறிக்கை கொடுக்கலாம்? அந்த வழக்கு அதனால தான் புலிகள் மீது இன்று வரை ஒரு கரையை படித்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கனியாமூர் பள்ளியில் நடைபெற்ற தங்கை ஸ்ரீமதியினுடைய மரணத்தில் வந்து அன்னைக்கு இருந்த ஐஜியாக இருந்த சைக்கிள் ஓட்டி என்கிற ஒரு நபர், சைலேந்திர பாபு என்கிற ஒருவர், அந்த சைக்கிள் ஓட்டி சைலேந்திர பாபு என்ன அறிவித்தார்? அந்த பள்ளி நல்ல பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடம் இது போன்ற தவறுகளை செய்யாது என்று ஒரு நற்சான்றிதழை வழங்குகிறார் பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே. இப்போ இந்த அண்ணன் armstrong வழக்கிலும் பார்த்தானோ ஆனால் பூர்வாங்க விசாரணையை தொடங்குவதற்கு முன்னாலேயே இது அரசியல் கொலை வழக்கு இல்லை அப்படின்னா அப்போ அது அரசியல் கொலை வழக்காகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது. ஆக இந்த கோணத்தில் வந்து காவல்துறை விசாரணை செய்யவில்லை. சரி, திருவேங்கடத்தை encounter செஞ்சாங்க, அது தகர கொட்டகை, அவர் எதிர்த்து அடித்தார். எதிர்த்து அடித்ததில் எத்தனை போலீஸுக்கு காயம், அந்த காயத்தை ஏன் இதுவரை காட்டலை?
நீங்கள் துரைசாமி வந்து ஒரு காவலரை வெட்டினார்னு சொன்னால் ஒரு லாஜிக் இருக்குது. காட்டுக்குள்ளே வந்து அருவாளை கொண்டு வெட்டினார், அதனால் வந்து நாங்கள் வந்து தடுக்க முற்பட்டோம், வேறு வழி இல்லை, அவர் எங்களை தாக்க முற்பட்டால் நாங்கள் சுட்டுக் கொன்னோம்னா ஒரு லாஜிக் இருக்குது. இது ஒரு தகர கொட்டகை. இந்த தகர கொட்டையில் ஒரே ஒரு வாசப்படி, இந்த வாசப்படிக்குள்ளே தான் போக முடியும். அந்த வாசப்படி வழியாக தான் அடிக்க முடியும். இல்லை அந்த தகரம் அடைக்கப்பட்டிருக்கிற சிறிய ஓட்டைகள் இந்த பகுதியில் அதுவும் ஜாயிண்ட் ஓட்டை, அந்த ஓட்டையிலிருந்து அவர் அடித்தார் எங்களுக்கு அப்படின்னா நிச்சயமாக இவ்வளோ பெரிய தப்பித்தல் நிகழ்ச்சியை நடத்தியவர், இவ்வளோ பெரிய 12 கிலோமீட்டர் ஓடி வந்திருக்கிற ஒரு நபர் ஒரு அறையில் ஒரு கூடாரத்துக்குள்ளே போய் தங்குறாருன்னு சொன்னால், அந்த கூடாரத்துக்குள்ளேருந்து அவர் துப்பாக்கி எடுத்து அடிக்கிறாருன்னு சொன்னால் குறிபார்க்காம அடிச்சிருப்பார். யோசிச்சு பாருங்க நீங்கள். அப்போ அங்கே வந்து காயம் ஏற்பட்ட காவலர்கள் பொதுவாக கொண்டு போகிறாங்க. நிச்சயமாக அது திட்டமிட்ட படுகொலை. ஏன் நான் அதை வந்து படுகொலைன்னு சொல்கிறேன்னு சொன்னால், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன். இன்னும் சொல்ல போனால் நான் தனிப்பட்ட ரீதியில் வந்து இது போன்ற படுகொலை வேண்டும் தான். இது போன்ற மோசமான அரக்கர்களுடைய அவலநிலையை அரக்கத்தனமாகத்தான் காட்ட வேண்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த வழக்கிலே வழக்கை முடிப்பதற்காக திருவேங்கடத்தை வந்து இதோடு முடித்து விடுவார்களோ, திருவேங்கடத்தை தாண்டி இந்த வழக்கு செல்லாதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு வலுவாக ஓடுகிறது.
ம்
ஏன்னா இப்போ திருவேங்கடம் வந்து என்ன சொன்னால் பல கோடிகள் அவருடைய வங்கி பரிமாற்றம் நடந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, கடந்த ஓராண்டு காலமாக ஸ்டார் ஹோட்டலில் தங்குறது, சொகுசு அறைகளில் தங்குறது, இன்னும் சொல்லப்போனால் பெண்களையே அழைத்து வந்து உல்லாசமாக இருப்பது, நண்பர்களுக்கு மது விருந்து கொடுப்பது போன்ற ஸ்டார் ஹோட்டல்களில் அவன் இது போன்ற செயல்களில் ஈடுபட்டிருக்கிறான் என்று காவல்துறை தான் சொல்லுது, நம்ம சொல்லலை. அப்போ ஒரு நாளைக்கு ஸ்டார் ஹோட்டலில் அவன் ரூம் போடுறதுன்னா குறைந்தது ஒரு அறைக்கே வந்து 15,000, 20,000, 25,000 தேவைப்படுது. அப்போ அங்கே விற்கிற மது வகைகள் விலை கூடுதல், மாதுகள் அவனுக்கு தேவைப்பட்டிருக்குன்னு சொன்னால் அப்போ ஒரு நாளைக்கு அவனுடைய செலவு 1,00,000 ரூபாய் கண்டிப்பாக செலவு. அப்போ ஒரு நாளைக்கு 1,00,000 ரூபாய்ன்னு சொன்னால் ஒரு வருடம் அவன் செலவழிச்சிருக்கிறான். இப்போ தினந்தோறும் அறை போடாவிட்டாலும் கூட அப்போ அவனுடைய அன்றாட செலவினங்கள் எவ்வளவு வந்திருக்கும்? அப்போ இந்த பணம் எங்கேருந்து வந்திருக்குன்னு சொன்னால், இப்போ இன்றைக்கி வந்து ஒரு பெண் வங்கி கணக்கிலிருந்து 50 லட்சம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நான் காவல்துறையை கேட்குறேன், இந்த 50 லட்சம் ரூபாய் எப்படி பரிமாற்றம்? நீங்கள் 50,000க்கு மேலே பரிமாற்றமே நடக்காதுன்னு சொல்லி இருக்கிறீங்க. 50 லட்ச ரூபாய் எப்படி பரிமாற்றம் நடந்துச்சு வங்கியில்? இதுக்கு தெளிவு வேணும் நம்மளுக்கு. சரி, திருவேங்கடத்தை encounter செஞ்சீங்க, அடுத்து யாரை encounter பண்ண போகிறீங்க? இந்த கேள்வி இருக்குல்ல, அருளை பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தான் காசு பரிமாற்றத்திற்கு துணையாக இருந்திருக்கிறார், வழக்கறிஞர் வேறு.
ம் வழக்கறிஞர் அருளா?
இப்போ ஒன்று. ரெண்டாவது, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அங்கே அந்த செங்குன்றம் பகுதிகளில் ஊராட்சி செயலாளர், அதாவது அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இங்கே நகரத்தில் வட்ட செயலாளர் என்பதை போல் அங்கே கிளை செயலாளர் பதவி வைத்த ஒரு 3 பேரை அங்கே கைது பண்ணியிருக்காங்க. அதை மூடி மறைச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வெளிச்சத்துக்கு வருகிற போது திருவேங்கடம் encounter, அப்போ அதை எவனும் பேசலை, திருவேங்கடம் என்கவுண்டரை புஷ் பண்ணுறாங்க. இது ஏன் இந்த இரட்டை நிலைத்தன்மை அப்படிங்கிறதான் நமக்கு. ஆக இதற்கு பின்னால் மிகப்பெரிய அரசியல் சக்தி ஒளிந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, இதற்கு பின்னால் கார்ப்பரேட் நிறுவனங்கள் தொடர்பில் இருப்பதாக நமக்கு மிகப்பெரிய சந்தேகம் வலுக்கிறது.
ம்
அதோடு மட்டுமல்ல, ஆருத்ரா கோல்டு நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 100 பேர், 100க்கும் மேற்பட்டவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமாம்,
முதலீட்டாளர்கள், பணத்தை பறிகொடுத்தவர்கள்.
போட்டோம்.
இப்போ இதற்கு ராஜசேகர், அந்த நிறுவனத்தினுடைய நிறுவனர் ராஜசேகரை இந்த 100 மரணங்கள் ஒரு இடத்துல நடந்திருக்குன்னு சொன்னால், இப்போ சாராயச்சாவுகள் வந்து நடந்திருக்கு கள்ளக்குறிச்சியில், கண்ணுக்குட்டி தான் வித்தான்னு சொன்னால் இப்போ அவன் குடும்பத்தையே வளைச்சி கைது பண்ணி சிறையில் வச்சுருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இப்போ நேற்று நான் கள்ளக்குறிச்சியில் இருந்தேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நான் கள்ளக்குறிச்சியில் இருந்துட்டு சில மரணங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. நேற்று 2 பிரேதங்கள் வந்தது சாராயச்சாவு. ஆனால் இது அரசு இதுவரை கணக்கில் எடுக்கவில்லை. அதாவது லேட்டாக சாகிறான், கொஞ்சமாக குடிச்சிருப்பான் பொருக்கு, மெதுவாக மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக இருந்து நேற்று 2 பிரேதங்கள் அதாவது நான் அதை பார்வையிடுவதற்காக போயிருந்தேன். ஆக இவர்கள் வந்து அப்போ கண்ணுக்குட்டியை வந்து நீ வந்து ஒரு 70-75 பிணங்கள் விழுவதற்கு காரணமானவன் என்று கைது செய்திருக்கிறது. ராஜசேகர் 100க்கும் மேற்பட்டவர்களை தற்கொலைக்கு தூண்டியதாக என்ன வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறீங்களா என்கிற கேள்வி இருக்குது. அப்போ ராஜசேகரை இந்த armstrong கொலை வழக்கிலே விசாரிக்கப்பட வேண்டும். ஏன்னா அண்ணன் அவர்கள் ஏழைகளின் பக்கம் நின்றிருக்கிறார். அது எனக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா அண்ணன் கூட நான் நெருங்கிய தொடர்பில் இருந்தேன். சில விஷயங்கள் நம்ம ஏன்னா திறனாய்வு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால அண்ணன்ட்ட இந்த விஷயங்கள் கேட்காட்டினாலும் கூட அவருடைய நடவடிக்கைகளிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆக இந்த விடயத்தில் ராஜசேகரும் அண்ணன் armstrong அவர்களும் ஒரு நெருங்கிய தொடர்பில் இருந்தவர்கள் என்பது நமக்கு நன்றாக புலப்படுகிறது. இப்போ ராஜசேகரை ஏன் இன்ன வரை கூப்பிட்டு விசாரிக்கலை? இப்போ அதற்கான காரணம் என்ன? பெரிய பணக்காரன், 5000 கோடி கொள்ளையடிச்சு வச்சுக்கிறான், 1000 கோடியை வந்து அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக பாரதிய ஜனதாவை சார்ந்த Vinod P Selvam, Amar Prasad Reddy, RK Suresh, Alex Sudhakar போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்களுக்கெல்லாம் 1000 கோடி ரூபாய் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது என்று நான் சொல்லலை, நக்கீரனின் புலனாய்வு சொல்லுகிறது.
ம்.
அப்போ இப்போ இந்த ஆருத்ராவை ஏன் விசாரிக்கவில்லை? இது போன்ற அரசியல்வாதிகளை ஏன் இந்த கொலைக்கு வந்து சாதகமாக இருக்கக்கூடாது, இவர்களை ஏன் விசாரிக்கவில்லை என்கிற அமர் பிரசாத் ரெட்டி இங்கே இல்லை.
ஆமாம்.
இந்த armstrong படுகொலையிலிருந்து அவர் எங்கே இருக்கிறார்? குஜராத்தில் இருப்பதாக சில தகவல்கள் வருகிறது. இப்போ அவரெல்லாம் விசாரணை வளையத்திற்குள்ளே ஏன் கொண்டு வரலைங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இன்னொரு செய்தி என்னென்னா, இந்த திருவேங்கடத்தை encounter செய்யப்பட்ட இடத்துல வந்து அருவாள் கைப்பற்றப்பட்டதாக சொன்னாங்க. துப்பாக்கியை காட்டினவங்க அருவாளை ஏன் காட்டலை? வெடிகுண்டு எங்கே? 6-7 வெடிகுண்டை கைப்பற்றிய துப்பாக்கியை காட்டியவர்கள் வெடிகுண்டை ஏன் காட்டவில்லை? துப்பாக்கியை காட்டியவர்கள் ஏன் பட்டாக்கத்தியை காட்டவில்லை? இந்த கேள்விகள் இருக்குது. சரி, அப்போ திமுக கிளை செயலாளர் வீட்டிலேருந்து அந்த அருவாள்கள், கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட அருவாள்கள் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு காவல்துறை சொல்லியிருக்காங்க. அந்த அருவாள் எங்கே? நீங்கள் இதையெல்லாம் காட்டக்கூடிய காவல்துறை, தப்பித்து ஓடினார் என்று சொல்லக்கூடிய காவல்துறை, அவரை சுட்டு வீழ்த்திவிடும் என்று சொல்லுகிற காவல்துறை, அவரிடத்தில் கைத்துப்பாக்கி இருந்தது என்று காட்டிய காவல்துறை, ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட அந்த கத்திகளை இதுவரை பொதுமக்கள் பார்வைக்கு கொண்டு வரவில்லை? இதை காட்டுகிறவர்கள் அதை ஏன் காட்ட மறுக்கிறார்கள்? இந்த செய்திகள் இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா, அமீன் தினேஷ் மோடக் அதிகாரி வந்து இந்த 1000 கோடி ஊழல், அதாவது இந்த பாரதிய ஜனதாவிற்கு தாரை வார்த்திருக்கிறது ஆர்த்ரா கோல்டு நிறுவனம் என்பதை கண்டறிந்தார். அப்போ 1000 கோடி பரிமாற்றத்தை இதுவரை என்ன விசாரணையை இந்த அரசு மேற்கொண்டிருக்கிறது? ஏன் அதை வந்து உள்ள நுழைஞ்சு விசாரிக்கலை? அப்போ இதில் இப்போ எதை மூடி மறைக்கிறாங்க? நூற்றுக்கணக்கான அல்லது ஆயிரக்கணக்கான ஏழைகளிடம் இது போன்ற ஏமாற்று வேலைகளை பெற்றுக்கொண்ட ஆர்த்ரா கோல்டு நிறுவனத்தை முழுக்க முழுக்க இந்த armstrong அண்ணன் கொலை வழக்கிலே விசாரிக்கப்பட வேண்டும். அதனால தான் நம்ம சிபிஐ கோருகிறோம். இதை வந்து சிபிஐக்கு விடுங்க. 5000 கோடி அடித்து வச்சிருக்கிறவன் நீதிபதிகளுக்கே பணத்தை கொடுத்து வழக்கை திசை மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் பேசுகிறோம். அது மட்டுமல்ல, இந்த தூத்துக்குடி ரவுடிகள் இதில் தலையிட்டிருப்பதாகவும் சில செய்திகள் இருக்கிறது அண்ணனுடைய இதில். ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கனுடைய பேச்சுக்களை நீங்கள் கூர்ந்து கவனித்திருப்பீர்கள். நான் உங்களுக்கு வேணாம், இப்போ சில பேர் இன்றைக்கி வந்து வெளியில் வருது, சீமானுக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பு இருக்கிறது என்று பேசுகிறார்கள்.
ம். ஆமாம்.
வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா நம்ம எதையும் பொத்தாம் பொதுவில் நம்ம கடந்து சொல்லிவிட்டு போக முடியாது. இதை நான் சொல்லலை, அண்ணனுடைய பேச்சை நீங்கள் கேட்டீர்களே ஆனால் வந்து அது தெரியும். இங்கே பாருங்கள்,
2000 பொய் பேசுறாங்க, கை தட்டுறாங்க. 2000 பொய் பேசுறாங்க, கை தட்டுறாங்க. AK-47 74 சுட்டுன்றாங்க, கறியை சாப்பிட்டேன்றாங்க, என்னென்ன கறியெல்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் கை தட்டுனுக்கிறோம் நம்ம, அதுக்கெல்லாம் கை தட்டுனுறோம். அதனால நம்ம வந்து பலரால் ஏமாற்றப்பட்ட சமுதாயம். அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா அந்த சமூகத்தை வழிநடத்தணும்.
இப்போ இது போன்ற பேச்சுக்கள் அண்ணனுடைய ஆக்கப்பூர்வமான உளப்பூர்வமான பேச்சுக்கள் சில பேரை ஆத்திரத்தில் வைத்திருக்கிறது.
2000.
அது திராவிட முன்னேற்றக் கழகமாக இருக்கட்டும் அல்லது மற்ற இதர கட்சிகளாக இருக்கட்டும். அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் கூட ஒரு பேட்டியிலே நேற்றைய தினம் சொல்லுகிறார், armstrong என்னிடத்திலே கோபம் கொண்டிருக்கிறார் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அது அரசியல் ரீதியான கோபமே ஒழிய அது நியாயத்திற்கான கோபம். அது அவருடைய நிலைப்பாட்டிலிருந்து அந்த கோபம் வருவதை நான் வரவேற்கிறேன் என்றெல்லாம் அண்ணன் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்.
ஆக இப்போ அண்ணன் வந்து armstrong அவர்கள் அண்ணன் திருமாவளவனை ஒரு சகத்தோழனாக திட்டுனாலும் அரசியல் ரீதியாக சில விமர்சனங்களை வைத்தாலும் கூட இவரிடம் வந்து கருத்து கேட்காமல் எதையும் armstrong அவர்கள் பேசிவிட முடியாது, பேச மாட்டார். அண்ணன் இருக்காங்க, அண்ணன்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கோம்னு சொல்லி கூட அவருடைய அரசியல் நகர்வை நகர்த்தியிருக்கிறார் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஏன் நான் கூடவே அண்ணன் armstrong கூட இருக்கிற போது பலமுறை அண்ணன் திருமாவிற்கு தொடர்பு கொண்டு பேசுவார். எப்படி அண்ணா இருக்கிறீங்கன்னு பேசுவாங்க. ரெண்டு பேருமே அண்ணன் தம்பிகளாக இருந்தார். ஆனால் அரசியல் என்று வரும்பொழுது அவருடைய அரசியல் கருத்தை அவர் முன்வைக்கிறார், இவர் இவருக்கான அரசியல் கருத்தை முன்வைக்கிறார். ஆனால் இது போன்ற இது வந்து அரசியல் கருத்து இல்லை, ஒரு தனிநபர் கருத்து. சில பேர் வந்து அதை திங்கிறான் இதை திங்கிறான்னு சொல்லி பேசுகிற இந்த கருத்துக்கள் ஏற்கனவே வந்து அண்ணன் சீமான் அவர்களை அவருடைய போக்கை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார் அண்ணன் armstrong அவர்கள். ஆகையால் இப்போ சில பேர் அதை கிளப்புறாங்க, சீமானுக்கும் இந்த கொலைக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று பேசுகிறார்கள். இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அமர் பிரசாத் ரெட்டி அண்ணாமலையோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தவன் சாட்டை துரைமுருகன்.
ம்.
சாட்டை துரைமுருகனுக்கும் அண்ணன் சீமானுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. ஏன் இவர்கள் வந்து இதற்கு பின்னால் செயலாற்றிருக்கக்கூடாது என்கிற சந்தேகம் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இப்போ நம்ம நக்கீரன் புலனாய்வு என்ன சொல்லுகிறது என்றால், திண்டுக்கல் மோகன்ராம் டீமில் இருக்கக்கூடிய நெட்டூர் கண்ணன், பாயாசம் பரமசிவம், அடுத்ததாக ராஜா, அந்த
நாகேந்திரன்.
இல்லை ராஜா, நாகேந்திரன், சைதை சுகு போன்றவர்களெல்லாம் இன்றைக்கு நக்கீரன் புலனாய்வு இந்த வழக்குக்கு தேவைப்படுகிற விசாரணையை முன்வைத்திருக்கிறது.
ம்.
இப்போ இதில் வந்து நாகேந்திரன் போன்றவர்கள் சிறையிலே இருந்து இதற்கெல்லாம் ஒரு அசைன்மெண்டை கொடுத்திருக்கிறார்கள் என்றெல்லாம் நக்கீரன் புலனாய்வு இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறது. அப்போ அரசு நக்கீரன் எடுத்த இந்த புலனாய்வை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் காவல்துறையை விட இன்னும் சொல்லப்போனால் புலனாய்வு என்கிற அந்த காவல்துறை சிபிசிஐடி அல்லது சிபிஐ அல்லது மற்ற எதுவாக கியூவாக இருக்கட்டும், இதைவிட ஊடுருவி நக்கீரன் புலனாய்வு உள்ளே நுழைந்து சில செய்திகளை எடுக்கிறார்கள். அது இன்றைக்கு அதனால தான் அது பவர்ஃபுல் மீடியாவாக இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்போ அவர்களுடைய விசாரணையின் அடிப்படையில் இது போன்ற குற்றவாளிகளையும் வந்து பேச தொடங்குகிற இந்த காலச்சூழலில் வழக்கு விசாரணை இது போன்ற விஷயங்களையும் கையிலே எடுத்துக்கொண்டு இந்த காவல்துறை வந்து விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய திட்டமாக இருக்கிறது.
ம். இப்போ armstrong அவர்களோட மறைவு வந்து தமிழகத்தில் பல விஷயங்களை மாற்றும்னு நினைக்கிறேனே.
அதாவது மாற்ற வேண்டும், மாற வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆவல்.
ம்.
அதை மாற்றுவார்களா? யார் மாற்றக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள்? நீங்கள் அதை முக்கியமான விஷயம். நீங்கள் அண்ணன் armstrong என்பது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பேரிழப்பு, அதுவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதைவிட பேரிழப்பு. ஆனால் அவருடைய படுகொலை எதை முன்வைக்கிறது? தமிழ்நாட்டு அரசியல் தளத்தில் எதை முன்வைக்கப் போகிறது? இதை முன்னெடுத்து செல்லக்கூடிய வகையில் இன்றைக்கு ப. ரஞ்சித் அவர்கள் 20ஆம் தேதி மிகப்பெரிய கண்டன பேரணியை நடத்த இருப்பதாகவும், அந்த பேரணிக்கு ஒடுக்கப்பட்ட மற்றும் அடக்கப்பட்ட தாழ்த்தப்படுத்தப்பட்ட மக்களுடைய அந்த சங்கங்களாக இருக்கட்டும், அணிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு அமைப்பாக இருக்கட்டும், அவர்கள் அனைவரும் ஒன்று சேர வேண்டும் என்று இன்னைக்கு அறைகூவல் விடுத்திருக்கிறார் என்றால் அரசியல் தளத்திற்கான மாற்றத்தை 20ஆம் தேதி ரஞ்சித் அவர்கள் தொடங்க இருக்கிறார்களோ என்கிற ஒரு விடயம் இன்னைக்கு தென்படுகிறது.
ம்.
வரவேற்கக்கூடியது. ஏன்னா அடக்கப்பட்ட மக்களினுடைய மிகப்பெரிய தலைவனாக armstrong அவர்கள் இருந்தார்கள். அது மாற்று கருத்திலே மறுப்பதற்கும் இல்லை. நீங்கள் பூவை மூர்த்தியார் இழப்பு என்பது அந்த மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக அன்றைக்கு பேசப்பட்டது. ஆனால் மூர்த்தியாரின் இழப்பிற்கு பிறகு அவருடைய அடிவருடியாக இருந்து வந்த அரசியல் பயணத்தை தொடங்கிய armstrong அவர்கள் அவர் வீழ்ந்த 20 ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு இவர் வீழ்த்தப்பட்டிருக்கிறார் என்றால் இந்த அடக்கப்பட்ட மக்களுடைய விடுதலை அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அந்த சமத்துவம் என்பது இன்னும் மிகப்பெரிய சந்தேகத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. எந்த வகையிலும் தலித் தலைவர்கள் சமூக கட்டுப்பாட்டோடு அல்லது சமூக ஒருங்கிணைப்போடு, சமத்துவ ஒருங்கிணைப்போடு நீங்கள் வருவீர்களேனால் உங்களை நாங்கள் வெட்டி வீழ்த்துவோம் என்பதுதான் சாதிய மேலாண்மைத்துவம் வாய்ந்த மேலாதிக்கதமாக இருக்கிறது. இதற்கு பின்னணியில் அரசியல் மிகப்பெரிய வலுவாக இருக்கிறது. அந்தந்த சமூக கட்டமைப்பை சேர்ந்த சாதிய அரசியல் பொறுக்கிகள் துணையாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் armstrong அண்ணன் கொலைக்கு பிறகு மாற்றம் வர வேண்டும், மாற வேண்டும், துரிதமான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு மேற்கொள்ள வேண்டும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை.
காத்திருப்போம்ண்ணே, காலம் எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்கண்ணே.
நன்றி.